அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில்லா அப்படின்னா நிச்சயமா கான்ஃபிடன்ஸ்ங்கிறது ஒரு ஸ்கில் இல்லை, அது ஒரு ஃப்ரீக்வன்சி, அது ஒரு எனர்ஜி. நிறைய பேர் கான்ஃபிடன்ஸ்ன்றது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த தன்னம்பிக்கையோட நான் இருப்பதாக பிராக்டிஸ் பண்றது அல்லது ஏதோ ஒரு விஷயம் அவங்க தெரிஞ்சிருக்கிறது, இது கான்ஃபிடென்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு எனர்ஜி தான் கான்ஃபிடன்ஸ், ஒரு ஃப்ரீக்வன்சி. இப்ப ஸ்கில்லுங்கிறது கற்றுக்கொள்கின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு மேடை பேச்சில் நம்ம சில டிப்ஸ் எல்லாம் சொல்லித்தரோம், இது கற்றுக்கொள்கின்ற ஒரு விஷயம். சப்போஸ் நீங்க ஒரு அக்குபங்சர் கத்துக்கிறீங்க, சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறீங்க, பைக் ஓட்ட கத்துக்கிறீங்க, இதெல்லாம் ஸ்கில். பட் கான்பிடென்ட்ங்கிறதுக்கும் ஸ்கில்ன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது உள்ள இருக்கு, உள்ள இருந்து வெளியே வரும். ஒரு ரூமையே ஒருத்தன் ஃபீல் பண்ண முடியும் தன்னுடைய கான்பிடன்ஸ்னால. ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தன் தனித்து தெரிய முடியும் தன்னுடைய கான்பிடன்ஸ்னால. அப்ப அந்த கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி. இன்னும் சொல்ல போனா செல்ஃப் பிலீஃப், ஒருத்தர் தன்னை எந்த அளவுக்கு நம்புறாரு, இன்னர் சேஃப்டினா ஒரு பாதுகாப்பா இருக்கிறன்ற ஒரு உணர்வு, எமோஷனல் ஸ்டெபிலிட்டி, கிளாரிட்டி, இதெல்லாம் தான் ஒரு கான்பிடன்ஸ்க்கான அடையாளம். அப்ப இதெல்லாம் உள்ள அந்த ஹை ஃப்ரீக்வன்சி பீப்புள், அதாவது கான்பிடன்ஸ் ஒருத்தர் இருக்குன்னா ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி பீப்புள் அர்த்தம். இந்த ஹை ஃப்ரீக்வன்சி பீப்புள் ரொம்ப அமைதியா இருப்பாங்க, சைலண்டா இருப்பாங்க, அவங்கள பத்தி அவங்க மேல ஒரு டவுட் இருக்காது, தேவையில்லாம யாரையும் எதை கூட பெருசா கம்பேர் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, வாய்ஸ் வந்து ஸ்டடியா இருக்கும், ஐ கான்டாக்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய ஃப்ரீக்வன்சியினுடைய அடையாளம், அவங்களுடைய அலைன்மெண்ட் எந்த மாதிரி இருக்கு, எந்த மாதிரி ஃப்ரீக்வன்சியில் இருக்குன்றதுக்கு. ஒருவேளை இவர் கான்பிடன்ஸ்ல லோவா இருக்கிறாரு வச்சுங்களேன், ஒருத்தர் அவர் வந்து ரொம்ப பயந்த சுபாவமா இருப்பாரு, கில்ட் ஃபீலிங் நிறைய இருக்கும், அவருக்கு பழசு வந்து நிறைய அந்த பழைய தாக்கங்கள், ஏதோ ஒரு பாதிப்புகள், கோபம், துக்கம், சோகம், இதெல்லாம் உள்ள இருந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்க கான்பிடன்ஸ் லோவா இருக்கிறவங்க, ஐ மீன் ஃப்ரீக்வன்சி லோவா இருக்கிறவங்க. அதே போல ஒரு மற்ற நண்பர்கள் உறவினர்கிட்ட பேசும்போது ஒரு பிளீசிங்கா, ஒரு அமைதியா பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா பேசுவாங்க, டென்ஷனா பேசுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஃப்ரீக்வன்சி லீக் ஆகுது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அப்ப இந்த ஃப்ரீக்வன்சியை, இந்த கான்பிடன்ஸ் ஃப்ரீக்வன்சியை எப்படி நம்ம வந்து அதிகரிப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூச்சு பயிற்சி, நம்ம அடிக்கடி சொல்லி தந்திருக்கக்கூடிய மூச்சு பயிற்சி பண்ணலாம். பாடி ஸ்ட்ரைட் போஸ்டரா உட்கார்றது, அப்படி ஜென்டலா சிரிக்கிறது, சிரிச்ச முகத்தோட எல்லாரும் பேசுறது, அஃபர்மேஷன், நான் சேஃபா இருக்கேன், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மனசார நினைக்கிறது, நம்முடைய மணிப்பூரக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது, இது எல்லாமே கான்பிடன்ஸை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஸ்கில் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒரு ஸ்கில்ஃபுல் பர்சன் அப்படின்னா அவர் பேசினா தான் தெரியும். பட் கான்பிடன்ஸ்ங்கிறது அவர் பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும், ஒரு அட்ராக்ஷன் தெரியும், அந்த ஆரா அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்கில்லுக்கு பிராக்டிஸ் வேணும்.
ஃப்ரீக்வன்சியை பொறுத்தவரை அலைன்மெண்ட், எந்த அலைன்மெண்ட்ல இருக்கிறாங்க. இப்ப சில பேர் ரொம்ப நெகட்டிவ் அலைன்மெண்ட்ல டிஸ்டர்ப்ல இருப்பாங்க. நம்ம பயிற்சிக்கு வந்த ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவா மாறுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு ஒரு பெரிய ப்ராக்டிஸ்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல கூட அவங்களால தங்களை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்க முடியும். ஸோ இந்த ஒரு விஷயம் ஃப்ரீக்வன்சில மட்டுமே சாத்தியம். அதே போல ஸ்கில் வந்து ஒருத்தர் இருக்கிற மாதிரி நடிக்கலாம். என்கிட்ட ஸ்கில் இருக்கு, அது தெரியும் இது தெரியும் சும்மா சொல்லலாம். இப்ப நான் பைக் ஓட்ட தெரியும் சொன்னா எனக்கு தெரியுமான்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது அவரை பார்த்த உடனே தெரியும். அதை வந்து ஒரு ஃபேக்கா ஒருத்தரால உருவாக்க முடியாது. ஸோ ஒரு மேடையில பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு ரூம்ல 10 பேர் முன்னாடி பேசுறதா இருந்தாலும் சரி, ஸோ இந்த கான்ஃபிடன்ஸை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஃப்ரீக்வன்சி. ஃப்ரீக்வன்சிங்கிறது உங்களுடைய எனர்ஜி. அந்த எனர்ஜியை நீங்க டெவலப் பண்ணுங்க. இது வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஸ்கில் இல்லை. இது வந்து உங்களை நீங்க அலைன் பண்ணிக்கணும். அந்த ஃப்ரீக்வன்சியோட அவங்களை அலைன் பண்ணிக்கணும். ஸோ எம்பிஎஸ் அகாடமி நடத்தக்கூடிய எந்த பயிற்சிக்கு நீங்க வந்தாலுமே சரி, நீங்க அது மேடை பேச்சுக்கலை பயிற்சிக்கு வந்தாலும் சரி, பிரபஞ்ச ஈர்ப்புவிதி வந்தாலும் சரி, சிரிப்பு யோகா வந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரீக்வன்சி அற்புதமாக பாசிட்டிவா அலைன் ஆகும். இங்க வந்து போயிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் மாற விரும்பினால் நமது எம்பிஎஸ் அகாடமி நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு பயிற்சிக்கு வாங்க. உங்களுடைய ஃப்ரீக்வன்சி லெவலை வேற லெவலுக்கு நீங்க மாற்ற முடியும். வாழ்த்துக்கள், நன்றி.